பேருந்தில் போய்கிட்டே கொழும்பு பட்டணத்தை சுற்றி பார்த்தோம். அதில் முக்கியமான இடங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். வலது பக்கமாக ஹெலிகாப்டர் இறங்குற வசதியோட கட்டப்பட்டிருக்கிறது தான் ஓபிராய் ஹோட்டல். மஞ்சள் நிறத்தில் இருக்கிற இந்த கட்டிடம் போரா மசூதி. நாங்கள் போன பாதையில் நிறைய தங்கும் விடுதிகள் தான் இருந்தது. இங்கே நம்ம பார்க்குற கட்டிடம் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட். நம்ம போயிட்டுருக்குது கடற்கரை சாலை. இடது பக்கம் கடற்கரை இருக்குது, அதில் ஒரு தண்டவாளமும் இருக்குது பாருங்கள். இது மெரினோ பீச் ஹோட்டல். இதில் பெரிய நீச்சல் குளம் இருக்குது. கடற்கரை சாலையில் நம்ம பார்க்கும்போது துறைமுகம் கொஞ்சம் கண்ணில் படும். இங்கே நம்ம பார்க்குற கட்டடம் ஹயாத் ஹோட்டல். இதை கட்டின நிலையிலே இருக்குது, இதை இன்னும் திறக்கலை. இப்போது கொழும்பு 3லேருந்து நம்ம அடுத்த பகுதிக்கு போயிட்டே இருக்கிறோம். அறிவிப்பு பலகைகள் தமிழில் எழுதியிருந்தது. அமெரிக்கா தூதரகம் தான் இந்த இடது பக்கத்தில் இருக்கிற மஞ்சள் நிற கட்டிடம். வலப்பக்கம் நம்ம பார்க்குறது பிரதம மந்திரியோட வீடு. பாதுகாப்புக்காக நிற்கிறாங்க பாருங்க. இடது பக்கம் இருக்கிறது ஹயாத் ஹோட்டலோட மறுபுறம். ஸ்ரீலங்காவோட சுற்றுலாத்துறை இருக்குது இடது பக்கம். வலது பக்கம் இருக்கிறது எல்லாமே பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ். இது நம்ம நாட்டுடைய தூதரகம். அடுத்தது இடது பக்கம் இருக்கிறது கோல்ஃபேஸ் ஹோட்டல். இது சரித்திரம் புகழ் வாய்ந்தது. இது கடற்கரை சாலை. பார்க்குறதுக்கு எவ்வளோ சுத்தமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. அடுத்து நம்ம பார்க்குற பெரிய கட்டடம் ஐடிசி ஹோட்டல். ஒரு கட்டடத்துலேருந்து இன்னொரு கட்டடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பாலம் கூட அமைச்சிருக்காங்க பாருங்க. நேராக நம்ம பார்க்குற சிலை ஸ்ரீலங்காவோட முதல் பிரதம மந்திரியோட சிலை. இங்கேருந்து பார்க்கும்போது போர்ட் சிட்டி தெரியுது பாருங்க. வலது பக்கத்தில் இருக்கிறது பழைய நாடாளுமன்ற கட்டிடம். இப்போ இருக்கிற ஜனாதிபதியோட அலுவலகம்.
இந்த கோபுரம் தான் ஸ்ரீலங்காவோட துவக்க இடம், அதாவது 0.0. இடது பக்கம் இருக்கிற கட்டிடம் இலங்கையோட மத்திய வங்கி. இந்த கோபுரத்தோட பின்பகுதியில் தான் இலங்கையோட ஜனாதிபதியோட வீடு இருக்குது. இந்த மரத்துல இருந்து பாருங்க, நம்ம ஜனாதிபதியோட வீட்டை பார்க்கலாம். பார்க்குறதெல்லாம் இலங்கையோட பழங்கால கட்டடங்கள். இதில் கடைகள், ஹோட்டல்ஸ் இப்படி பல காரியங்கள் இருக்குது. இந்த இடம் முழுவதுமே முக்கியமான ஒரு வணிக ஸ்தலம். இது கொலம்போ 1. நம்ம பார்க்குற சிவப்பு கட்டிடம் எல்லாமே பழமையான கட்டிடம். இது இப்போ கார்கில் சிலோன் அவங்கக்கிட்ட இருக்குது. இதில் வணிக வளாகங்கள் இப்படியெல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நல்லாவே பராமரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பழைய கட்டிடம் தான் ஸ்ரீலங்காவோட முதல் முதல் ஹோட்டல். முதல் முதலாக சரியான அனுமதி பெற்று துவங்கப்பட்ட ஹோட்டல் தான் இது. காவல்துறையோட தலைமை அலுவலகம் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே துறைமுகம்தான். நம்ம பார்க்குற இந்த பாலம் நேராக போர்ட் சிட்டியிலேருந்து விமான நிலையத்துக்கு போகுது. அதுக்கு மட்டும்தான் இந்த பாலம் பயன்படுது. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பஜார் ஏரியா. இதை மெயின் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நுழைவாயில் துறைமுகத்தோடையது. நம்ம இடது பக்கம் பார்க்குறது புனித அந்தோனியார் ஆலயம். இங்கே தான் ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இந்த இடத்துக்கு பேர் பெட்டா. இங்கே நிறைய சின்ன சின்ன கடைகள் இருக்கும். இது கொழும்பு 11. இலங்கை புத்த இளைஞர்களுடைய சங்கம் தான் இந்த பெரிய கட்டிடத்தில் இயங்குது. நம்ம பார்க்குறது ஸ்ரீலங்காவோட ரெட்டை கோபுரம். இதில் நிறைய அலுவலகங்கள் செயல்படுது.
இது ஹில்டன் கொலம்போ ரெட்டை கோபுரத்துக்கு நேர் பின்னாடி இருக்குது. இது ஒரு பெரிய நூலகம். இங்கே நிறைய வீடுகள் தான் இருக்குது. அதுவும் முக்கியமாக பணக்காரர்களுடைய வீடு தான் இந்த பகுதியில் அதிகமாக இருக்குது. வெள்ளை நிறத்தில் இருக்கிற இந்த கட்டிடம் தான் அருங்காட்சியகம். ஏற்கனவே நம்ம வந்த பாதை தான். அமெரிக்க தூதரகம், இந்திய தூதரகமெல்லாம் தாண்டி நம்ம போகிறோம். தூதரகத்தில் வேலை செய்கிற அலுவலர்களுடைய வீடுகள் இந்த பகுதியில் இருக்குது. இந்த இடத்துல தான் முன்னாள் ஜனாதிபதியான சந்திரிகா பட்நாயக்கு அவங்களுடைய வீடு இருக்குது. நமக்கு நேராக இருக்கிறது சுதந்திர சதுக்கம். ஐக்கிய நாட்டு அவையோட இலங்கை அலுவலகம் இது. நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வாசன் ஐக்கர் கட்டடம் கூட இங்கே இருக்கு பாருங்க. இந்த இடம் இரவு நேரத்துலையும் உற்சாகத்தோட கடைகளோட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அப்படியே நாங்கள் தங்க போகிற சோஃபியா ஹோட்டலுக்கு போயிட்டோம்.